Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு நம்ம TNUSRB PC 2025 நாளை மறுநாள், அதாவது 9ஆம் தேதி எழுதக்கூடிய இந்த எக்ஸாம் PC தேர்வுக்கு என்னென்ன கொண்டு போகணும், இதையெல்லாம் மறக்காம எடுத்து வச்சுக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க கைஸ். The best, அதுதான் சொல்ல போறேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் சின்ன வீடியோ தான், என்னென்ன எடுத்து வைக்கணும் ஒரு ரிமைண்டர் தான். ஏன்னா உனக்கு எல்லாமே கண்டிப்பா தெரியும், இது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ரிமைண்டர். இந்த ரிமைண்டரை பொறுத்து இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன் சார், ஓகே சார், நான் போய் நல்லா எக்ஸாம் பண்ணிட்டு வரேன் சார், thank you sir அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ எங்க அகாடமில முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக பிசிக்கல் அட்மிஷன்ஸ் வந்து எப்ப ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய 12ஆம் தேதி, நவம்பர் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமையில இருந்து பிசிக்கல் ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்க திங்கள் செவ்வாயிலே வந்து அட்மிஷன்ஸ் போட்டீங்கன்னா 12ல இருந்து பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டு போகலாம், புரியுதுங்களா? ஸோ தாராளமா முப்படை பயிற்சி மையத்தினுடைய 3 கிளைகளிலும், திருச்சி, விருதுநகர் மற்றும் வேலூர் 3 கிளைகளிலும் 12ஆம் தேதியில இருந்து பிசிக்கல் தொடங்க இருக்குது. நீங்க எக்ஸாம் முடிச்சுட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு தாராளமா பிசிக்கலுக்கு வாங்க. கட் ஆஃப் எல்லாம் பாருங்க, நாங்களும் போடுறோம். இந்த கட் ஆஃப் வந்தா இந்த மார்க்குக்கு மேல இருந்தா தாராளமா பிசிக்கல் பண்ணலாம்னு சொல்லிட்டு, சரிங்களா? சோ நம்ம இப்ப நம்மளுடைய செக் லிஸ்ட்டுக்கு வருவோம். என்னென்ன செக் லிஸ்ட் இருக்குன்னு செக் பண்ணிடுவோமா? சோ போர்டே இதை தான் நான் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கு, அதை தாண்டி மாத்தி எடுத்துட்டு போயிடாதீங்க. என் போட்டோ சரியா பிரிண்ட் ஆகல சார், என் கையெழுத்து சரியா தெரியல சார், என் கைரேகை சரியா வரல சார், அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோல தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த நாளை அடுத்து ஏன் நான் நாளைக்கு போடாம இன்னைக்கே போடுறேன் அப்படின்னா இன்னும் ஒரு நாள் உனக்கு டைம் இருக்கு. நவம்பர் 9ஆம் தேதி எக்ஸாமுக்கு சில தவறுகள் இருந்தா அதை திருத்திக்கிட்டு எடுத்துட்டு போ, அதுக்காக தான் இன்னைக்கு போட்டிருக்கேன். சோ பாத்துடலாமா என்னென்னு? First black ball point pen மட்டும் தான் யூஸ் பண்ணணும். Very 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 important. என்ன சார் சொல்றீங்க, அப்ப நான் ஜெல் பென் வாங்கி வச்சிருக்கேன் நல்லா அப்படின்னா ஜெல் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுமா. ஜெல்ல நீ ஷேட் பண்ண ஆரம்பிச்சுன்னா அது பின்னாடி ஊற ஆரம்பிக்கும், ஊறி ஓய மாதிரி கிழிக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? அப்ப ஜெல் பென்லாம் அலோடு கிடையாது. பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணை தவிர வேற எதுவுமே அலோடு கிடையாது. அப்ப எந்த ஒரு ஸ்டேஷனரி ஐட்டம்ஸையும் நீ எடுத்துட்டு போக கூடாது. ஆனா சில எக்ஸாம் அல்ல தெரியாம நீ ஸ்கேல் எடுத்து நிறைய உள்ளவா, பென்சில் எடுத்து நிறைய உள்ளவான்னு எடுப்பாங்க, நீ எதையும் எடுத்துட்டு போவாத. திடீர்னு ஏதாவது ஒரு எக்ஸாம் அல்ல, ஏன் இதெல்லாம் எடுத்துட்டு வர வெளியே போடு, ஏன் இதெல்லாம் வச்சிருக்க வெளியே போடு, உள்ள உட்கார்ந்த உடனே யாராவது ஒரு உயர் அதிகாரி வந்து அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, இதெல்லாம் யார் வச்சுட்டு இருக்க சொன்னது வெளியே போடு அப்படின்னா நீ உடனே என்ன ஆயிடுவ, டென்ஷன் ஆயிடுவ, ஐயோ அப்படின்னு பதறுவ. தேவையான அந்த பதட்டம், தேவையில்லாத பதட்டத்தை தேவையான நேரத்துல நம்ம வர வச்சுக்க கூடாது இல்ல. அதனால தேவையில்லாத பதட்டத்தை நம்ம வர வைக்க வேண்டாம். அதனால நம்ம எதை மட்டும் எடுத்துட்டு போலாம், பிளாக் பால் பாயிண்ட் பென். நமக்கு தான் ரஃப் ஷீட் கொடுத்துருக்காங்களே, பின்னாடி பிளாக் பால் பாயிண்ட் பென்ல ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் ஷேட் பண்ணிக்கலாம், ஓகேவா? சோ அப்ப பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும் எடுத்துட்டு போங்க, சரிங்களா? அடுத்தது ஹால் டிக்கெட். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2 பிளாக் பால் பாயிண்ட் பென் எடுத்துட்டு போங்க. ஏன்னா ஒன்னு இல்லைனாலும் ஒண்ணு, ஓகேவா? ஸ்டெப்னி மாதிரி தான், ஒன்னு இல்லைனாலும் ஒன்னு யூஸ் ஆகும். அதே நேரத்துல ஏற்கனவே அதுல 2-3 டெஸ்டோ இல்ல கொஞ்ச நேரம் எழுதி பார்த்துட்டு எடுத்துட்டு போங்க. ஏன்னா அப்பதான் அங்க பிரச்சனை இல்லாம அழகா எழுதும். ஏன்னா அங்க போயிட்டு நான் புது பென் சார் திறந்திருக்கேன் சார் இப்படின்னு கண்ணை ஒத்திட்டு எழுதும் போது எழுதாம எழுதாம போயிட போகுது, சரிங்களா? அதனால பெண்ணை முன்னாடியே ஒரு நாள் 2 நாள் எழுதி பார்த்துட்டு போங்க, சரிங்களா? அடுத்தது ஹால் டிக்கெட்.
ஹால் டிக்கெட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க, ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் எடுத்துட்டு வா. நான் உனக்கு 5 பக்கம் அனுப்பிட்டு இருக்கேன், அதுக்குன்னு பிரிண்ட் எடுத்துன்னு வந்து நிக்காது 5 பக்கத்தையும். எனக்கு தேவை ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் தான் தேவை. தெளிவா ஹால் டிக்கெட்லயே கொடுத்துருக்கான். அப்ப ஃப்ரண்ட் பேஜை தவிர மிச்சம் இருக்கக்கூடிய பேஜ் எல்லாம் கிழிச்சு போட்டு போயிடும், இங்கே கிழிச்சு போட்டு போயிடும். அது தேவையில்லை, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேஜ் எதுவுமே தேவையில்லை. உன் போட்டோ பிரிண்டா இருக்கக்கூடிய, உன் கையெழுத்து பிரிண்டா இருக்கக்கூடிய, உன் கைரேகை பிரிண்டா இருக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட் பேஜை மட்டும் தான் ஹால் டிக்கெட்ல கேட்டிருக்கேன். சோ ஹால் டிக்கெட்ல ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் எடுத்துட்டு வா, சரிங்களா? அடுத்தது ஐடி ப்ரூஃப் மஸ்ட்டுமா. ஐடி ப்ரூஃப் ஜெராக்ஸ் வேணுமான்னு கேக்குறீங்க, ஜெராக்ஸ் எல்லாம் கேட்கல, ஐடி ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் எடுத்துட்டு வாங்கன்னு தான் சொல்றாங்க. அப்போ ஹால் டிக்கெட்டை மட்டும் தான் பிரிண்ட் போடணும், பிளாக் பால் பென் பண்ணிட்டு வாங்கி வைக்கணும், ஐடி ப்ரூஃப் எடுத்துட்டு போகணும். அந்த ஐடி ப்ரூஃப் எதுவா வேணா இருக்கலாம், ஒரு ஆதார் கார்டா இருக்கலாம், ஒரு ஓட்டர் ஐடியா இருக்கலாம், ஒரு பேன் கார்டா இருக்கலாம், ஏன் ஒரு டிரைவிங் லைசன்ஸா கூட இருக்கலாம். சோ ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் என்ன பண்ணுங்க, மறக்காம எடுத்துட்டு போயிடுங்க, சரியா? அப்ப 4 விதமான ஐடி ப்ரூஃப் இங்க கொடுத்துருக்கேன். இது 4 இல்லாம ஒரு மனுஷன் கண்டிப்பா இருக்க மாட்டான், கண்டிப்பா இதுல ஏதாவது ஒண்ணு வச்சிருப்பான். சோ அதை அழகா எடுத்துட்டு போயிடுங்க ஐடி ப்ரூஃப், புரியுதுங்களா? அப்ப இதை மட்டும் தான் அவங்க கேட்டிருக்காங்க. சார் நான் தான் சொன்னேனே சார், என் போட்டோ சரியா தெரியல, என் கையெழுத்து சரியா தெரியல, என் கைரேகை சரியா தெரியலன்ட்டு. மா யார் யாருக்கெல்லாம் போட்டோ ஆல் டிக்கெட்ல சரியா பிரிண்ட் ஆகலையோ அவங்க ஒரு வெள்ளை A4 ஷீட்டை எடுத்துக்கோ. என்னது? ஒரு வெள்ளை A4 ஷீட்டை எடுத்துக்கோ. அதுல உன் போட்டோவை எடுத்து ஒட்டு, உன் போட்டோவை எடுத்து ஒட்டு, ஒட்டிட்டு கீழே உன் பேரை எழுது. உன் பேரை எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன எழுதணும்? உன் பேரு கீழே ஒரு ரோல் நம்பர், என்ரோல்மெண்ட் நம்பர் இருக்கும்ல ஆல் டிக்கெட்ல, அதை எழுது. அடுத்து உன் அட்ரஸ், உன் பேரு, உன் என்ரோல்மெண்ட் நம்பர், உன் அட்ரஸ், இதெல்லாம் எழுதிட்டு நீ கையெழுத்து போட்டுட்டு ஒரு அரசு அதிகாரம் பெற்ற ஒருவர், ஒரு ஹெட் மாஸ்டரா இருக்கலாம், ஸ்கூல் ஹெட் மாஸ்டர், இல்லைன்னா ஒரு வக்கீலு, யாராவது பச்சை இங்கு பென்ல சைன் பண்றவங்க கிட்ட போயிட்டு, ஐயா இந்த மூஞ்சும் இந்த மூஞ்சும் ஒண்ணுதான் ஐயா அப்படின்னு கொஞ்சம் சைனை மட்டும் போட்டு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு போய் நான் பரீட்சை எழுதிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு கையெழுத்தை வாங்கிக்கோ. கையெழுத்து சரியா தெரியாதவங்களும் அதே மாதிரி கையெழுத்தை போட்டு போட்டோ ஒட்டி சைன் வாங்கிக்கோ. ஏன்னா எமர்ஜென்சி அங்க திடீர்னு ஏதாவது ஒரு எக்ஸாம் அல்ல ஒரு நொல்ல பிடிச்ச ஆபீசர் இருப்பாரு, அவர் என்ன பண்ணுவார், உன் கையெழுத்து சரியா தெரியலப்பா அதனால நீ வெளியே போப்பா. அவருக்கு வேணா அது சாதாரண வார்த்தையா இருக்கலாம், ஆனா அது உனக்கு வாழ்க்கை. அதனால எவன் எப்படி கையெழுத்து சரியா தெரியலனாலும், கைரேகை சரியா தெரியலனாலும், போட்டோ சரியா தெரியலனாலும் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி ஒட்டி சைன் வாங்கி ஒரு கவர்மெண்ட் கெசட்டட் ஆபீசர் கிட்ட சைன் வாங்கி போ. அதுக்கப்புறம் கோபுரான எவன் உள்ள விட மாட்டான்னு பாத்துக்கலாம், சரியா? ஏன்னா கண்டிப்பா ஒரு அரசு அதிகாரம் பெற்ற ஒருவர் இடத்துல நான் கையெழுத்து வாங்கி வந்திருக்கேன், எனக்கு இதுக்கு மேலே நீ உள்ள விடலையா நம்ம என்ன பண்ணலாம், கேள்வி கேட்கலாம் தாராளமா. அதனால நீ தாராளமா இந்த மாதிரி ஃபார்மேட்ல வாங்கி போயிட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை, அது அவங்களே சொல்லியிருக்காங்க ஹால் டிக்கெட்லயும், சரியா? இந்த மாதிரி ப்ரொசீஜர்ல தாங்க ஒழுங்கா வந்து சேரணும்ட்டு, சரிங்களா? அப்ப ஹால் டிக்கெட்டை ஃப்ரண்ட் பேஜ் பிரிண்ட் எடுத்துக்கோ, பிளாக் பால் பென் வாங்கி வச்சுக்கோ, எழுதி பிராக்டிஸும் பண்ணி வச்சுக்கோ, ஐடி ப்ரூஃப்ல ஏதாவது ஒண்ணு எடுத்து வச்சுக்கோ. சோ இதெல்லாம் மறக்காம எடுத்து வச்சுட்டு அழகா போங்க, எக்ஸாமை நல்லா பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய எக்ஸாமை நான் நல்லா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க. சோ அந்த கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல குவியணும், அதுதான் எனக்கான ஒரே ஒரு ஆசை, சரியா? அந்த ஆசையை நிறைவேற்றுவீங்க நம்புறேன். கரெக்டா பண்ணிட்டு வாங்க. இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.